அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, பால் பண்ணை தொழில் செய்பவர்களே, உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நாங்கள் அதாவது Institute for Innovation on Agriculture அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்டியூட்டின் மூலமாக கிரீன் கார்பன் ஆர்கானிக்ஸ் அண்ட் அக்ரோடெக்கும் இணைந்து சில ஆய்வுகளை செஞ்சு வரோம். என்ன ஆய்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்த விலையில் அதாவது அதிக சத்துக்கள் உறைந்த இயற்கையான சத்துக்கள் இருக்கக்கூடிய மாட்டு மாடு கோழி தீவனங்களை எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியில் நாங்கள் வந்து இன்வால்வ் ஆகி அதை செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைக்கோல் இருக்கு இல்லையா, அது வைக்கோல் வைக்கோல் வந்து குறிப்பாக கோதுமை வைக்கோல் கோதுமை வைக்கோலை வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபங் பூஞ்சைகளை வச்சு அதை வந்து நொதிக்க பூஞ்சைகள் மூலமாக நொதிக்க வச்சு அந்த நொதிக்க வைக்கப்பட்ட அந்த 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 வைக்கோலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, அதாவது அதாவது கோதுமை வைக்கோலை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து என்னென்னா ஒரு மாட்டு தீவனத்தை, அதாவது மாடு மாடுகளுக்கான தீவனம், அதாவது கால்நடைகளுக்கான தீவனம், அப்புறம் கோழி தீவனங்களை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த அந்த ப்ராசஸை தான் அதை தான் அதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பாருங்கள், இந்த முதல் கட்டமாக அந்த நொதிக்க வை நொதிக்க வச்சுட்டோம். இந்த வந்து பூஞ்சைகளை வச்சு நொதிக்க வச்சுட்டோம். அந்த நொதிக்க வச்ச அந்த வைக்கோல்களை வந்து இப்போ வந்து அடுத்த நிலைக்கு தயார் பண்ணுறதுக்காக உலர்த்தி, அதாவது வந்து லேசாக அதை ஈ அதாவது வந்து சாலிட் ஸ்டேட் ஃபெர்மெண்டேஷன் அப்படி சொல்லுவாங்க. இப்போ தான் இங்கே வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது சாலிட் ஸ்டேட் ஃபெர்மெண்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சாலிட் ஸ்டேட் ஃபெர்மெண்டேஷன் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அதாவது வந்து நடந்தின பிறகு இந்த வைக்கோலை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டு அதை வந்து அதிலிருந்து மாட்டுகளுக்கு தேவையான புரோதம், அதாவது வந்து புரோதம்னா ஃபங்கல் புரோதம், அதாவது மைக்கோ ப்ரோ எப்படி நம்ம வந்து மைக்கோ மைக்கோ புரோட்டீன் அப்படி சோ சாப்பிட்றோமோ அதே போல் மாடு கால்நடைகளுக்கும் அந்த மைக்கோ புரோட்டீனை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு புதுமையான ஒரு தீவனத்தை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்கக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய விவசாய குடி பெருங்குடி மக்கள், அதாவது மாடு வளர்ப்ப பண்ணை பண்ணை தொழில் செய்வோர் எல்லாம் வந்து உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு இந்த மாதிரியான இந்த கால்நடை தீவனங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும் என்று சொன்னால், நீங்கள் இல்லை இந்த கால்நடை தீவனத்தை பற்றி இன்னும் மேலும் தகவல்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும் சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டு இந்த இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கான எண்ணு எண்ணை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ந nine double four three nine nine eight four eight என் ஃபோர் எயிட் ஜீரோ அப்படிங்கிற அந்த தொண்ணூறுக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது மற்றொரு நான் nine zero eight zero double three zero one eight one அப்படிங்கிற இந்த நம்பருக்கும் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களை வந்து கேட்கலாம். அதே போல் கால்நடை தீவனங்கள் வந்து வந்து மா அதாவது வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் கூட இந்த தொழில்நுட்பம் தேவைன்னு சொன்னால் நீங்கள் எங்கள்கிட்ட தொழில்நுட்பத்தை கூட வாங்கி கொள்ளலாம்.